அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் TNPSC Group 4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் 1 முதல் 5 வரை முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது 6வது பகுதி. இப்போ நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் வந்து 3 பிரிவாக பிரிச்சிருக்கிறாங்க. பகுதி ஆ அப்படிங்கிறது இலக்கணம், பகுதி ஆ அப்படிங்கிறது செய்யுள், பகுதி இ அப்படிங்கிறது உரைநடை. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது இலக்கணத்தில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இலக்கணம் இதற்கு முன் 5 பகுதியை பார்த்துட்டோம். இப்போ 6வது பகுதி சந்திப்பிழை மற்றும் பிழை திருத்தம். அதில் சந்திப்பிழையில் வல்லினம் மிகும் இடங்கள், மிக இடங்கள் பார்த்துட்டோம். கடந்த காணொலியில் பிழை திருத்தத்தில் 2வது பகுதியில் ஒருமை பன்மை பிழையும் பார்த்துட்டோம். இப்போ இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மரபு பிழை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல மரபு பிழைனா மரபுன்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கிறோம். நம் முன்னோர்கள் எப்பொருளை எச்சொல் குறித்து வழங்கினார்களோ அப்பொருளை அச்சொல்லால் குறிப்பதே மரபு எனப்படும். மரபு சொற்களை பயன்படுத்தாமல் வேறு சொற்களை பயன்படுத்துறது தான் என்னன்னு சொல்றோம், மரபு பிழை அப்படின்னு சொல்றோம். யானை கன்று என்பதே மரபு சொல். இதனை யானை குட்டி என்று கூறுவதுதான் மரபு பிழை. அப்ப டாபிக்ல பார்த்தோம் அப்படின்னா மரபு பிழையை நீக்குதல். மரபு சொல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம் முன்னோர்கள் ஒரு சொல்லை எப்படி வழங்கினாங்களோ அதை அப்படியே சொன்னா அது மரபு. அதை மாத்தி சொல்லும்போது அது மரபு பிழை. எடுத்துக்காட்டு தான் இப்போ சொன்னோம். யானை கன்று என்பது தான் நம் முன்னோர்கள் பயன்படுத்திய வார்த்தை. இன்று என்ன பண்ணியிருக்காங்க, யானை குட்டி அப்படின்னு கூறுறாங்க. ஆனால் அது யானை குட்டி என்பது மரபு பிழை. அதற்கு சரியான வார்த்தை யானை கன்று அப்படிங்கிறது தான். இப்போ அடுத்தது பார்க்குறோம்னா நாய் கத்தியது என கூறுகிறோம். அவ்வாறு கூறக்கூடாது. என்ன பண்ணுச்சு நாய்? நாய் குரைத்தது என்பதே சரியான மரபு தொடர். இப்போ மரபு சொற்கள் பெயர் மரபு, வினை மரபு அப்படின்னு 2 வகையாக பொதுவாக நம்ம பிரிக்கலாம். முதல்ல பெயர் மரபு சொற்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்குறோம். பறவை விலங்குகளின் இளமை பெயர்கள், இதை பெயர் மரபுல பார்க்குறோம். எலியுடைய வாரிசு குஞ்சு, அது என்னன்னு சொல்றோம், எலி குஞ்சு, குருவி குஞ்சு, கோழி குஞ்சு, கீரிப்பிள்ளை, பசுங்கன்று, பன்றிக்குட்டி, மான் கன்று, யானை கன்று, ஆட்டுக்குட்டி, கழுதைக்குட்டி, குதிரைக்குட்டி, நாய்க்குட்டி, புலிப்பரல், புலிப்பரல். சில இடத்துல வந்து பரல் அப்படின்னு சொல்றாங்க, புலிப்பரல் அந்த இல்லு வராம இழுன்னு சொல்றோம். இதுல சந்தேகம் வரும் நமக்கு. வார்த்தைகள் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுக்குமே வேறுபடுது. அது சரியான வார்த்தைகள் தெரிஞ்சிருந்ததுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. புலி பரல், புலி பரல்.
ரெண்டுமே நம்ம பயன்படுத்துறதா சொல்றாங்க. அடுத்ததா சிங்கக்குருளை, எருமை கன்று, அணிற் பிள்ளை, கிளி குஞ்சு, குரங்கு குட்டி, யானை குட்டி, நாளினி குட்டி அப்படின்னு சொல்றோம். இது எல்லாமே விலங்குகளுடைய பறவைகளுடைய இளமை பெயர்கள். அடுத்தது பறவை விலங்குகளின் இருப்பிடம், அதை பற்றி பார்க்குறோம். கோழி பண்ணை, மாட்டு தொழுவம், யானை கூட்டம். கோழி இருக்கக்கூடிய இடத்த தான் கோழி பண்ணைன்னு சொல்கிறோம். மாடு கட்டி வளர்க்கக்கூடிய இடத்த வந்து மாட்டு கொட்டகை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாட்டு தொழுவம், யானை கூட்டம், ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில், கோழி கூண்டு, குருவி கூடு, கரையான் புற்று, எலி வலை, எலி வாழுமிடம் வலை, நண்டு வாழுமிடம் நண்டு வலை, வாத்து பண்ணை, கோழி பண்ணை போல வாத்து இடம் வந்து வாத்து பண்ணை, சிலந்தி வலை. அடுத்ததாக தாவரங்களுடைய உறுப்பு பெயர்கள். வேப்பந்தழை, வாழைத்தண்டு, ஆவாரங்குழை. அந்த ஆவாரம் செடி இருக்குல்ல, அதனுடைய உறுப்பு அந்த பேர் தான் ஆவாரங்குழை. கீரை தண்டு, நெல் தாள், கம்பத்தட்டை, கம்மந்தட்டை அப்படின்னு சொல்றாங்க, அது கம்பத்தட்டை இல்லை தட்டை, தாழை மடல், சோளத்தட்டை, முருங்கை கீரை, ஈச்ச ஓலை, தென்னங்கீற்று, தினைத்தாள், வாழை இலை, மா இலை, பனை ஓலை, பனை ஓலை, தென்னை ஓலை, கமுக கூந்தல், கேழ்வரகு தட்டை, மூங்கில் இலை, பலா இலை. அடுத்ததாக மா, பலா, வாழை, இது மூணையும் நம்ம என்னன்னு சொல்றோம்? பொதுவாக இலை அப்படின்னு தான் சொல்லுவோம். ஈச்சம் மரம் அதோடைய இலை, தென்னை, பனை, இது எல்லாத்துக்கும் ஓலை அப்படின்னு தான் சொல்லுவோம். கம்பு, கேழ்வரகு, சோளம், இது எல்லாத்தையும் தட்டை அப்படின்னு சொல்லுவோம். நெல், புல், திணை, இது எல்லாமே தாழ் வகையை சேர்ந்தது. அவரை, கத்தரி, முருங்கை, வெள்ளரி, இது எல்லாமே அதனுடைய இளமை பெயர்கள் வந்து பிஞ்சு. அடுத்ததாக காய்களின் இளமை பெயர்கள். அவரை பிஞ்சு, வாழைக்காய், கத்தரி பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, தென்னங்குரும்பை, பலா பிஞ்சு, மாவடு, முருங்கை பிஞ்சு, வாழை குருத்து, மாந்தளிர், வாழை கச்சல், இதெல்லாமே காய்களினுடைய இளமை பெயர்கள். அடுத்ததாக செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம்.
ஆலங்காடு, கம்மங்கொல்லை, பனந்தோப்பு, சோளக்கொல்லை, மாந்தோப்பு, வாழைத்தோட்டம், தென்னந்தோப்பு, பூஞ்சோலை, வெற்றிலை தோட்டம், இலுப்பை தோட்டம், பலாத்தோப்பு, சவுக்குத்தோப்பு, முந்தரித்தோப்பு, புளியந்தோப்பு, தேயிலை தோட்டம், பூந்தோட்டம், பனங்காடு, வேலங்காடு, கொய்யாத்தோப்பு, நெல் வயல், பூந்தோட்டம், மாந்தோப்பு, கம்மங்கொல்லை. இது எல்லாமே செடி கொடி மரங்களினுடைய தொகுப்பிடம். அடுத்ததாக பொருள்களின் தொகுப்பு. அதாவது ஆட்டு மந்தை, ஆடுகள் கூட்டமாக வாழும் இடத்தை ஆட்டு மந்தை அப்படின்னு சொல்றோம். ஆ நிறை அப்படின்னா மாடு, பசுக்களின் கூட்டமாக வாழும் இடத்தை தான் ஆ அப்படின்னா பசு, ஆ நிறை அப்படிங்கிறது பசு கூட்டமாக வாழும் இடம். உடுக்கணம் அப்படின்னா உடு என்றால் நட்சத்திரம்னு அர்த்தம், உடுக்கணம். வேலங்காடு, கற்குவியல், மக்கள் எல்லாம் சேரும். இப்போ ஆடு கூட்டமாக இருந்துச்சுன்னா அது ஆட்டு மந்தை, மக்கள் கூட்டமாக இருந்துச்சுன்னா அது மக்கள் கூட்டம் அப்படின்னு சொல்கிறோம். சாவி, பல சாவிகள் சேர்ந்ததை சாவி கொத்து அப்படின்னு சொல்கிறோம். ஆடு சேர்ந்தா ஆட்டு மந்தை, மாடுகள் சேர்ந்துச்சுன்னா அது மாட்டு மந்தை, மந்தை. அடுத்தது கள்ளிக்கற்றை, கள்ளி இருக்குங்க இல்லையா, அதை வந்து காஞ்சதுக்கு பிறகு இருக்கக்கூடியது கள்ளி கற்றை. யானை கூட்டம், திராட்சை குலை, விறகு கட்டு, வைக்கோர் போர். வைக்கோல் வந்து போர் போடணும், போர்னு தான் சொல்லுவாங்க. வீரர்கள் சேர்ந்த தொகுப்பை வீரர் படை அப்படின்னு சொல்லுவாங்க. எறும்பு வந்து சாறை சாறையாக தான் இருக்கும், அதோடைய கூட்டத்தை எறும்பு சாறை. மக்கள் தொகுப்பு, நம்ம மக்கள் கூட்டம் அப்படின்னு சொன்னோம், மக்கள் தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது பெயர் மரபு சொற்கள். இது எல்லாமே பெயர் மரபு சொற்களுக்கு கீழே வரக்கூடியது. இனிமே பார்க்கக்கூடியது வினை மரபு சொற்கள் அப்படின்னா ஒலி பொறுத்து, இதுதான் வினை மரபு சொற்கள் அப்படின்னு சொல்றோம். ஒலிக்கு உரிய வினைகள். முதல்ல விலங்குகளின் ஒலி மரபு. ஒவ்வொரு விலங்கும் அது எழுப்பும் ஒலியை பொறுத்து எப்படி வகைப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு பாக்குறோங்க. கழுதை வந்து கத்தும், புலி உருமும், குதிரை கனைக்கும், யானை பிளிரும், சிங்கம் முழங்கும், எருது எக்காலமிடும், சிங்கம் கர்ஜிக்கும். இன்னொன்று சிங்கம் வந்து முழங்கும் அப்படின்னு சொல்றோம்.
இல்லை கர்ச்சிக்கும், நரி ஊளையிடும், எலி கீச்சிடும், நாய் குரைக்கும், அணில் கீச்சிடும், பசு கதறும், பாம்பு சீறும், பன்றி உருமும், ஆடு கத்தும், குரங்கு அலப்பும், பூனை சீறும், தவளை கத்தும், பல்லி சொல்லும். பல்லி கத்துறதுக்கு பேர் சொல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லி சொல்லும் பலன் பார்த்துருப்போம் நம்ம காலண்டரில். இப்போ பல்லி கத்துறது வந்து பல்லி சொல்லும், பூனை அப்படிங்கிறது சீரும், தவளை கத்தும், குரங்கு வந்து அலப்பும். இது எல்லாமே விலங்குகளினுடைய ஒலி மரபுகள். அடுத்ததாக பறவைகளின் ஒலி மரபு பார்க்குறோம். சேவல் கூவும், கிளி கொஞ்சும், கூகை அப்படின்னா கோட்டான், கோட்டான் வந்து குழறும், குயில் கூவும், மயில் அகவும், கோழி கொக்கரிக்கும், கிளி பேசும் அல்லது கொஞ்சும் அப்படின்னு சொல்றாங்க. வண்டு முரளும், வாத்து கத்தும், ஆந்தை அலறும், காக்கை கரையும், குருவி கீச்சிடும், புறா குணுகும், வண்டு முரளும், வானம்பாடி பாடும். வானம்பாடி அப்படிங்கிறது ஒரு பறவை, அது வந்து கத்துறது வந்து பாடும் அப்படின்னு சொல்கிறோம். அப்பம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது பொருளுக்கு பொருத்தமான வினைகள். ஒவ்வொரு பொருளையும் அதை நம்ம உண்ணும் பொழுது என்ன சொல்லணும் அப்படிங்கிறது. அப்பம் அப்படின்னா அதை திங்க தான் முடியும், அதுதான் தின், அப்பம் தின். கதிர் இருக்குல்ல, கதிர் எது எது சொல்கிறோம், நெற்கதிர், அது எல்லாமே அந்த கதிர் என்ன பண்ணணும், அறுக்க தான் முடியும். கதிர் அறு. ஏர் உழு. களை பறி, களை வெட்டு அப்படின்னு சொல்லி கிராமத்தில் சொல்லுவாங்க. அது வந்து களை வெட்டு, வெட்டுறது இல்லை, களையை பறித்தல். களை அப்படின்னா வேண்டா செடிகள், அதான் களை பறித்தல். கல் உடை, கல்லை வந்து உடைக்கணும். அம்பு அப்படிங்கிறது எய்துதல், அம்பு விடுதல் அப்படி கிடையாது, அம்பு எய்தல். காய்கறியை அறிதல், அறிய வேண்டும். மரத்தை வெட்டுதல், மரம் வெட்டு. நார் அப்படிங்கிறத கிழிக்க தான் முடியும். கிளையை ஒடிக்க தான் முடியும். மரத்தை வெட்டணும், கிளையை ஒடிக்கணும். இலையை அப்படி என்ன பண்ணணும், இலையை நாம பறிக்கணும், இலை பறித்தல். கூரையை வேய்தல். சந்தனம் நாம பூசுறது, சந்தனத்தை தடவுதல் அப்படின்னு சொல்லக்கூடாது, சந்தனத்தை பூசுதல். வரப்பு கட்டு, வரப்பு அப்படிங்கிறது வயலில் நம்ம நான்கு பக்கமும் எழுப்பப்படக்கூடிய காம்பவுண்ட் சுவர் போல கட்டக்கூடியது தான், அதுக்கு பேர் வரப்பு எடுத்தல் அப்படின்னு சொல்லுவோம். வரப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்றத. ஆனால் வரப்பு எடுத்தல் அப்படிங்கிறது தவறு, வரப்பு கட்டணும். வீடு கட்டுறது போல வரப்பை கட்ட வேண்டும். சோறு உண், அப்பத்தை தான் தின்னும், தின், சோறு உண். விதையை விதை, விவசாயம் செய்யும்போது விதைகளை தூவுதோம், விதை தூவணும் அப்படின்னு சொல்லுவாங்க, தூவுறது கிடையாது, விதையை விதைத்தல் அந்த செயல் பேர்.
தென்றல், அந்த காற்று எப்படிங்க இருக்கும்? வீசும். வெற்றிலை தின், அப்பம் தின், சோறு உண், வெற்றிலை தின். அடுத்தது தாள், அந்த நெல் தாள் அப்படிங்கிறது நம்ம நெல்லை உதிர செய்யக்கூடிய வேலைக்கு பேர் என்னது? அடித்தல், தாள் அடித்தல். விறகை பிளக்க தான் முடியும், விறகை வெட்டக்கூடாது, மரத்தை தான் வெட்டணும், கிளையை ஒடிக்கணும், விறகை பிளக்கணும். பாடல் அப்படிங்கிறது பாடல், இந்த பாடலை இயற்றுதல் பார்த்திருப்போம், பாடல் ஆசிரியர் திரைப்படத்துல பார்த்திருப்போம். இந்த பாடலை இயற்றியவர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பாடலை எழுதியவர் அப்படிங்கிறது தவறு, பாடலை இயற்றியவர், பாடல் இயற்று. நூல் அப்படிங்கிறது எழுத தான் முடியும், நூல் எழுது. பழம் தின், படம் வரை, தோசை சுடு, தோசை சுடு. இட்லி அவி, இட்லியை அவித்தல், ஆவியில் அவிக்கக்கூடியது எல்லாமே அவித்தல் தான். தேனை நக்கு, தேனை நக்கணும். மதுவை அருந்து. பாலை பருகு, பால் குடிக்கணும் அப்படிங்கிறது தவறு, நீரை தான் குடிக்கணும்னு சொல்லுவோம், பாலை பருகணும். ஓவியம் வரைந்தார், வரை. வண்ணம் தீட்டு, வண்ணம் அடின்னு சொல்லுவாங்க, வண்ணம் அடித்தல் இல்லை, வண்ணத்தை தீட்டணும். சிற்பம் செதுக்குதல், சிற்பத்தை சிற்பி அப்படின்னு சொல்றவங்க யாரு? சிற்பத்தை செதுக்குபவரை தான் சிற்பி அப்படின்னு சொல்லுவோம். சிற்பம் செதுக்கு. பூ பறி, பூ கொய்தல்னு சொல்லுவாங்க, பூ பறித்தல் அப்படிங்கிறதும் சரி. செய்யுள் இயற்று. வெற்றிலை கிள்ளுதல், வெற்றிலையை கிள்ளுதல். நம்ம வெற்றிலை நம்ம என்ன பண்ணுவோம், அங்க நம்ம செடியிலிருந்து கிள்ளி தான் எடுக்கணும், அதான் வெற்றிலையை கிள்ளுதல். குடம் வனைந்தார், பானை, பானையை வனைந்தல், குடத்தையும் வனைந்தார், பானை வனைதல் அப்படின்னு தான் சொல்லுவோம். யானை பாகன், யானை ஓட்டுபவன் யானை பாகன். கூடை முடைதல், கூடை பின்னுதல் இல்லை, கூடை முடைதல். ஆட்டை பாதுகாப்பவன், ஆடு மேய்ப்பவன் ஆட்டிடையன். முறுக்கு தின்க தான் முடியும், முறுக்கை தின். சுவர் எழுப்பு, வீடு கட்டுதல்னு சொல்றது சுவரை என்ன பண்ண முடியும், எழுப்பு தான் முடியும். வீடு கட்டு, சுவர் அப்படிங்கிறது வேற, வீடு அப்படிங்கிறது வேற. சுவர் அப்படிங்கிறது எழுப்பு, வீடு கட்டு. அம்பு வேல், இது எல்லாமே என்ன பண்ண முடியும், எரிதல், அம்பு எரிதல், வேல் எரிதல், அம்பு எய். நீர் பாய்ச்சி, விவசாய நிலத்தில் நம்ம நீர் விடுறோம், நீர் தண்ணி விடுறோம்னு சொல்றோம்ல, அதை நீரை பாய்ச்சுதல். நெல் அப்படிங்கிறது என்ன பண்ண முடியும், தூற்றுதல். தூற்றுதல் அப்படிங்கிறது என்ன, பதறு தனியாகவும் முற்றிய நெல்மணிகள் தனியாகவும் பிரிக்கிறது தான் நெல் தூற்றுதல். இது காற்று உள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்றோம் பழமொழி. அப்போ நெல்லை என்ன பண்ணணும், தூற்றணும். மலர் அப்படிங்கிறத கொய்தல், மலர். பூ பறித்தல் அப்படின்னு சொல்றோம், பூ கொய்தல். பொதுவா பூ அப்படிங்கிறது நம்ம கொய்தல் அப்படின்னு நான் சொல்றோம், பறித்தல்னு சொல்லியிருந்தோம். இங்க மலர் அப்படிங்கிறது கொய்தல் அப்படின்னு சொல்றோம். பாட்டு என்ன பண்ண முடியும், பாடுதல், பாட்டை பாட வேண்டும். ஆடையை நெய்தல், நெய்ய வேண்டும். உமி அப்படிங்கிறது நம்முடைய அரிசியிலிருந்து, அதாவது நெல்லிலிருந்து வரக்கூடியது உமி. அந்த உமியை என்ன பண்ணணும்னு சொல்லுவாங்க? கருக்குதல். உமியை கருக்குதல். மாத்திரையை என்ன பண்ணணும்? விழுங்குதல். மாத்திரை யாரும் திங்கணும் அப்படின்னு சொல்ல மாட்டோம். மாத்திரையை விழுங்குதல் அப்படிங்கிறது எல்லாமே இந்த பகுதியில் நம்ம பார்த்தது. என்ன பகுதியில் பார்த்தோம்? பெயர்களுக்கு பொருத்தமான வினைகள். அடுத்ததாக பூவின் நிலைகள் என்னென்ன? ஒரு பூ இருக்கு அப்படின்னா அது செடியிலிருந்து எந்த நிலையிலிருந்து இறுதி, முதல் நிலையிலிருந்து இறுதி நிலை வரைக்கும் உள்ள நிலைகளின் பெயரை பார்க்குறோம். முதல் நிலை அப்படி என்னன்னா அரும்பு, அதை தான் தோற்ற நிலை அப்படின்னு சொல்றோம். ஒரு பூ செடியிலிருந்து முதல்ல தோன்றும் நிலை தான் அரும்பு அப்படின்னு சொல்றோம். இரண்டாவது நிலை பார்த்தோம் அப்படின்னா முகை அப்படிங்கிறது மொட்டு. நறுமுகையே பாடல் இயற்றியிருக்காங்க, தெரியும் நமக்கு. முகையே அப்படின்னு, முகைனா மொட்டு அப்படின்னு அர்த்தம். அந்த பூவானது அரும்பானது விரிய தொடங்கும் நிலையை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்? மொட்டு அப்படின்னு சொல்றோம். இது பூவின் இரண்டாம் நிலை. மூன்றாம் நிலை அப்படிங்கிறது மலர் அல்லது அலர். அந்த மொட்டானது என்ன பண்ணிடும்? விரிந்து மலர தொடங்கிடும். அதுதான் மலர் அல்லது அலர். நான்காவது நிலை வி. மலர்ந்த நிலையிலிருந்து என்ன ஆயிடும்? பூ வந்து கீழே வந்து விழுந்துடும். வி அப்படிங்கிறது நான்காம் நிலை. அந்த கீழே விழுந்ததுக்கு பிறகு இறுதி நிலை என்ன? செம்மல் அப்படிங்கிறது. அப்படின்னா என்ன? அந்த கீழே விழுந்த பூவானது வாடிய நிலை, கடைசியில் வாடி வதங்கிடும். அந்த நிலை தான் செம்மல். அப்ப இதுதான் பூவின் 5 நிலைகள். அடுத்ததாக தாவரத்தின் அடிப்பகுதிகள். ஒவ்வொரு தாவரத்தின் அடிப்பகுதியை என்ன பேர் சொல்றோம் அப்படின்னா தாள் அப்படிங்கிறது நெல், கேழ்வரகு, இது எல்லாமே தாள் அப்படின்னு சொல்றோம். தண்டு அப்படிங்கிறது எது எதுக்கு சொல்றோம்னா கீரை வகைகள், வாழை மரத்துல சென்டர்ல மையத்தில் இருக்கக்கூடியதை தண்டு அப்படின்னு சொல்றோம். அடுத்ததாக கோல் அப்படின்னா நெட்டி அப்படிங்கிறது மிளகாய் செடி, இது எல்லாமே கோல் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததாக தூறு அப்படின்னா குத்துச்செடி, புதர் செடி இருக்குங்கள, அதை தான் வந்து தூறு அப்படின்னு சொல்றோம். அடுத்தது தட்டு அல்லது தட்டை, கம்மந்தட்டை, சோளத்தட்டை ஏற்கனவே பார்த்துருந்தோம். இது எல்லாமே தட்டு அல்லது தட்டை அப்படின்னு சொல்றோம். எதனுடைய அடிப்பகுதி? கம்பு, சோளம், இதோடைய அடிப்பகுதி தட்டை. அடுத்ததாக கழி, கரும்பின் அடிப்பகுதியை தான் கழி அப்படின்னு சொல்றோம். மூங்கிலினுடைய அடிப்பகுதியை கழை அப்படின்னு சொல்றோம். புளிய மரம், வேப்ப மரத்தும் அடிப்பகுதியை அடி அப்படின்னு சொல்றோம். அடுத்ததாக தாவரத்தினுடைய பிஞ்சு, அது என்ன பெயர்? இளமை பெயர். பூம்பிஞ்சு அப்படின்னா என்ன அப்படின்னா பூவோடு கூடிய இளம் பிஞ்சு தான் பூம்பிஞ்சு. நார்மல் இயல்பாவே பிஞ்சு அப்படிங்கிறது என்னது? இளம் காயை தான் நாம பிஞ்சு அப்படின்னு சொல்றோம். அடுத்ததாக வடு அப்படிங்கிறது மாம்பிஞ்சு. மாம்பிஞ்சியை தான் என்னன்னு சொல்றோம்? மாவடு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அதுதான் வடு அப்படின்னு சொல்றோம். அடுத்ததாக பலா பிஞ்சினுடைய தொடக்க நிலை, அதை தான் மூசு அப்படின்னு சொல்றோம். எள் பிஞ்சு இருக்குல்ல இளமையில, அதை வந்து கவ்வை அப்படின்னு சொல்றோம். அடுத்ததாக தென்னை மரத்தினுடைய இளமை பகுதி குறும்பை, பனை மரத்தினுடைய குறும்பையும் இளமை பகுதியையும் என்னன்னு சொல்றோம், குறும்பை அப்படின்னு சொல்றோம். அடுத்ததாக முட்டு குறும்பை என்னன்னா சிறு சிறு குறும்பையை தான் நம்ம வந்து முட்டு குறும்பை அப்படின்னு சொல்றோம். அடுத்தது இளநீர், தேங்காய் அப்படிங்கிறது வேற, இளநீர் அப்படிங்கிறது வேற. தேங்காய் அப்படிங்கிறது தென்னை மரத்தினுடைய முற்றிய கனி, அதை தான் தேங்காய் அப்படின்னு சொல்றோம். ஆனா அந்த தேங்காய் ஆகிறதுக்கு முன் முற்றிய நிலை என்னன்னு சொல்றோம்னா இளநீர் அப்படின்னு சொல்றோம். அதை தான் முற்றாத தேங்காய் இளநீர், முற்றியது தேங்காய். அடுத்ததாக நுழாய் அப்படின்னா இளம் பாக்கு, இளம் பாக்கு அப்படிங்கிறத நுழாய் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது கருக்கல், இளம் நெல் இருக்குங்க இல்லையா, இளம் நெல்லை என்னன்னு சொல்றோம், கருக்கல் அப்படின்னு சொல்றோம். அது வந்து சரியா வந்து அதாவது முற்றாத நெல், அதை தான் இளநெல் அப்படின்னு சொல்றோம். கச்சல் அப்படின்னா வாழை பிஞ்சு, வாழை பிஞ்சு கச்சல் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததாக கெட்டுப்போன கனி, இதுக்கு நம்ம தமிழ் மொழியில பெயர் இருக்கு. ஒவ்வொரு கனியும் கெட்டு போச்சுன்னா அதுக்கு தகுந்த போல பேர் இருக்கு. என்ன அப்படின்னா சூம்பல் அப்படின்னு சொல்றோம். அப்படின்னா நுனியில் சுருங்கிய காய் பகுதியை தான், கனி இல்ல காயினுடைய பகுதியை தான் என்னன்னு சொல்றோம், சூம்பல். காய் வந்து சூம்பி போச்சு, அதாவது சரியான விளைச்சல் இல்லாம அதை வந்து நல்லா வளரும், வளர்ந்து பருத்து பெரிய காய் கனியாக மாறும். அப்படியாக அது மாறாமல் என்ன பண்ணுவோம், சூம்பி சூம்பி, அதை சூம்புதல் அப்படின்னா தன்னுடைய நிலையிலிருந்து ஒடுங்குதல், அதுதான் சூம்பல் அப்படின்னு சொல்றோம். அப்போ நுனியில் சுருங்கிய காய் சூம்பல். அடுத்ததாக சிவியல் அப்படின்னா சுருங்கிய பழம், அதுதான் சிவியல் அப்படின்னு சொல்றோம். சொத்தை அப்படின்னு எதை சொல்றோம் அப்படின்னா புழு பூச்சி அரித்த காய் அல்லது கனி, இது ரெண்டையுமே என்னன்னு சொல்றோம், சொத்தை. இப்ப காய் பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் சொத்தையா இருக்கு, உருளைக்கிழங்கு சொத்தையா இருக்கு அப்படின்னா சொல்றோம். அப்படின்னா என்ன, புழு பூச்சி ஏதாவது அந்த காயை தின்னு அதுல இனப்பெருக்கம் செய்து வாழ்ந்துகிட்டு இருக்கும், அதை தான் நம்ம என்ன சொத்தை அப்படின்னு சொல்றோம். வெம்பல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சூட்டினால் பழுத்த பிஞ்சு வெம்பி போயிடும். இதை வந்து அதை தான் நம்ம வெம்பின்னு காய் வெம்பி போச்சுன்னு சொல்றோம்ல, அதை தான் சூட்டினால் பழுத்த பிஞ்சு பேரு வெம்பல். அடுத்ததாக அலியல் அப்படின்னா குழு குளுத்த பழம். அழுகல் அப்படின்னா குழு குளுத்து நாரிய அல்லது காய், பழம் அல்லது காய் ரெண்டுமே நம்ம என்னன்னு சொல்றோம், அழுகல் அப்படின்னு சொல்றோம். சொண்டு அப்படின்னா பதறாய் போன மிளகாய், பதறாய் போன மிளகாய சொண்டு அப்படின்னு சொல்றோம். அடுத்தது கெட்டுப்போன காய் என்ன அப்படின்னா கோட்டான். அந்த கெட்டுப்போன காயில என்னென்ன இதெல்லாம் பேர் வருதுன்னு பார்க்குறோம். கோட்டான் அல்லது கோட்டான் காய் அல்லது கூகைக்காய் அப்படின்னா என்ன அப்படின்னா, கோட்டான் அப்படின்னு ஒரு பறவை, அந்த பறவை வந்து அந்த பழத்துல உட்காந்துச்சுன்னா அதனால கெட்டு போகும் அப்படின்னு சொல்றாங்க. கோட்டான் உட்கார்ந்ததினால் கெட்டு போன காய் தான் கோட்டாங்காய் அப்படின்னு சொல்றாங்க.
தேரைக்காய் அப்படின்னா தேரை அப்படிங்கிறது தவளையுடைய ஒரு இனம். தேரை பார்த்துருப்போம். அந்த தேரை உட்கார்ந்ததுனால் அந்த பழம் வீணா போனதை வந்து தேரைக்காய் அப்படின்னு சொல்றாங்க. தேரை அமர்ந்ததுனால் கெட்ட காய் தான் தேரைக்காய். அல்லிக்காய் அப்படின்னா அதுவும் இதே தான். தேரை அமர்ந்ததுனால் அந்த காயை என்னன்னு சொல்றோம்னா தேரைக்காய் அல்லது அல்லிக்காய் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததாக தாவரங்களின் இளம் பருவம் என்னென்ன? நாற்று அப்படிங்கிறது எதனுடைய இளம் பருவம்? நெல், கத்தரி. இப்ப மனிதர்கள் அவங்க அப்படிங்கிறவங்களுடைய இளமை பெயர் என்ன? குழந்தைகள் அப்படின்னு சொல்றது போல இந்த நெல் அப்படிங்கிறது இளமை பெயர் என்னவா இருக்கும்? நாற்று. கத்தரி அப்படின்னாலும் நாற்று. அடுத்ததாக கன்று அப்படின்னா மா, புளி, வாழை. இது எல்லாம் இளமை பெயர் வந்து கன்று. குருத்து அப்படின்னு எதை சொல்றோம் அப்படின்னா வாழை இருக்குங்களே, வாழையை வந்து இளமை பெயர் வந்து குருத்து அப்படின்னு சொல்றோம். தென்னையை வந்து பிள்ளை, தென்னம்பிள்ளை. மடலி அல்லது வடலி அப்படின்னா பனையுடைய இளமை காலத்து அந்த பயிர் இருக்குங்க இல்லையா, அதுக்கு பேர் என்ன? வடலி அல்லது மடலி. அடுத்ததாக பைங்கூழ். பைங்கூழ் அப்படிங்கிறது நெல் அல்லது சோளத்தை குறிக்கக்கூடியது தான். இளமை பெயர் தான் வந்து பைங்கூழ். அடுத்ததாக கொழுந்து வகைகள். கொழுந்து அப்படின்னா என்ன? நிறைய பேர் நம்ம திட்டுவோம்ல, அறிவு கொழுந்து அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுல கொழுந்து அப்படிங்கிறது அந்த செடியிலிருந்து வரக்கூடிய தளிர், துளிர், அதை தான் சொல்றோம். துளிர் அல்லது தளிர் எதுக்கு சொல்றோம் அப்படின்னா நெல் அல்லது புல், இந்த செடியினுடைய குழந்தை, இத இளமை பெயர் வந்து. அடுத்ததாக முறி அல்லது கொழுந்து அப்படிங்கிறது எதை சொல்றோம்னா புளி அல்லது வேம்பு, அதை தான் நம்ம வந்து முறி அல்லது கொழுந்து அப்படின்னு சொல்றோம். குருத்து அப்படிங்கிறது எது? சோள குருத்து, கரும்பு குருத்து, தென்னங்குருத்து அப்படிங்கிறது எல்லாமே குருத்து. அடுத்தது கொழுந்தாடை அப்படிங்கிறது என்னது? கரும்பின் நுனிப்பகுதி. எப்பவுமே கரும்பினுடைய அடிப்பகுதி இனிப்பா இருக்கும், கரும்பினுடைய நுனிப்பகுதி இதை கம்பேர் பண்ணும்போது எப்படி இருக்கும்? நுனிப்பகுதி வந்து இனிப்பு சுவை கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, சுத்தமாகவே கம்மியாக தான் இருக்கும். அதுவும் இப்போ இருக்கக்கூடிய சமீபத்து காலத்தில் வரக்கூடிய பொங்கலுக்கு வரக்கூடிய கரும்புடைய சுவையை பார்த்தா உங்களுக்கு தெரியும். முன்னாடி இருந்த கரும்பெல்லாம் நம்ம வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் வந்து வாயில புண்ணு வராது. இப்போ இருக்கக்கூடிய கரும்பு, ஒரு கரும்பை நீங்கள் ஒரு அடி உள்ள ஒரு கரும்பை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடனே என்ன ஆகுது? வாய்க்குள்ள வந்து நமக்கு வலி ஏற்படுது. காரணம், நாம அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடிய உரங்கள், வேதி உரங்கள் தான் அதுக்கு காரணமானது. அப்போ கொழுந்தாடை அப்படிங்கிறது கரும்பின் நுனிப்பகுதி, இதில் சுவை, இனிப்பு சுவையானது குறைவாகவே இருக்கும். அடுத்ததாக தாவரங்களின் குலை வகைகள். கொத்து எந்தெந்த தாவரங்களுடைய காய் பகுதியை வந்து திராட்சை குலை அப்படின்னு சொல்றோம்னா அது பழத்துல. இப்ப காயில நம்ம சொல்லும் பொழுது அவரை, துவரை, இது இந்த காய் சேர்ந்து இருந்துச்சுன்னா அதை கொத்து கொத்தா அவரைக்காயின்னு சொல்லுவாங்க. துவரையும் கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லுது. அடுத்ததாக குலை அப்படிங்கிறது என்னன்னா கொடி முந்திரி. குலை அப்படிங்கிறது கொடி முந்திரியினுடைய காய் கூட்டம். அடுத்ததாக தாறு, வாழைத்தாறு, வாழைப்பழம் பழுத்திருக்குல்ல, அது காய்க்கிற இதுக்கு வரைக்கும் வாழை மரம் அப்படின்னு சொல்றோம், வாழைப்பழம்னு சொல்றோம். அந்த வாழைப்பழங்களின் சேர்ந்த தொகுப்பை தான் என்னன்னு சொல்றாங்க, தாறு. அதுதான் வாழைக்குலை. அடுத்ததாக கதிர், கேழ்வரகு, சோளம் முதலியவற்றின் கதிரை தான் நம்ம என்ன சொல்றோம், கதிர் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததாக அலகு அல்லது குரல் அப்படின்னா நெல், திணை இவற்றினுடைய கதிர், இளமை கதிரை தான் என்னன்னு சொல்றோம், அலகு அல்லது குரல். சீப்பு அப்படிங்கிறது என்னன்னா வாழைத்தாரினுடைய பகுதி. மொத்தமா அந்த பழங்களின் தொகுப்பை என்னன்னு சொல்றோம் நம்ம அங்க சொல்லியிருந்தோம்ல, வாழைத்தார் அப்படின்னு, வாழைக்குலை அப்படின்னு. அந்த தார்ல இருந்து கொஞ்சம் ஒரு சீப்பு அப்படிங்கிறது 10 முதல் 15 20 பகுதிகளாக தனித்தனியா இருக்கும். அதை தான் என்னன்னு சொல்றோம், சீப்பு அப்படின்னு சொல்றோம். தாவரங்களின் கிளை பிரிவுகள். கவை, இது என்னன்னு சொல்றோம்னா அடி மரத்தினின்று பிரியும் மாபெரும் கிளையை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், கவை அப்படின்னு சொல்றோம். கவை வந்து we shape அல்லது ஒய் ஷேப்ல இருக்கும் மரத்துல, அதுதான் கவை. அடுத்தது கொம்பு அல்லது கொப்பு அப்படின்னு சொல்றோம். கவையினுடைய பிரிவு, மரத்தினுடைய பிரிவு வந்து கவை அப்படின்னு சொல்றோம். கவையினுடைய அதாவது கொப்பு அல்லது கொம்பு அப்படிங்கிறது என்னது, கவையினுடைய பிரிவு. கவையானது we shape அல்லது ஒய் ஷேப்ல பிரியறது தான் என்னன்னு சொல்றோம் அப்படின்னா கொம்பு அல்லது கொப்புன்னு சொல்றோம். கிளை அப்படிங்கிறது என்ன, கொம்பின் பிரிவு தான் கிளை. சினை அப்படின்னா கிளையின் பிரிவு சினை. போத்து அப்படின்னா என்ன, சினையின் பிரிவை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், போத்து அப்படின்னு சொல்றோம். குச்சி அப்படிங்கிறது போத்தின் பிரிவு. இணுக்கு அப்படிங்கிறது குச்சியின் உட்பிரிவு. இப்ப இதே நம்ம மேத்ஸ்ல இந்த கான்செப்ட் சொன்னோம் அப்படின்னா சப்செட்னு சொல்லுவோம். உட்கணம், எதுக்குள்ள எது இருக்கு அப்படின்னு சொல்றது. இப்ப அது போல பாருங்க, மரம் தான் எல்லாத்துக்குமே உட்கணம். அந்த மரத்துக்குள்ளதான் என்னன்னு இருக்கு, முதல்ல நம்ம பார்த்தது கவை. கவை அப்படிங்கிறது எந்த ஷேப்ல இருக்குன்னு சொல்றோம், ஒரு சில இது ஆரம்பத்திலேயே வி ஷேப்ல மரங்கள் பிரிஞ்சு போகும். இல்லை அப்படின்னா ஒரு அடிமரம் வரும், அந்த அடிமரத்துல இருந்து என்ன பண்ண வரும், இப்படி வி ஷேப்ல கிளைகள் பிரியும். இதுக்கு பேர் என்னன்னு சொல்றோம், கிளை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இது இங்கே பார்த்தது எல்லாமே தாவரத்தினுடைய கிளை பிரிவுகள். அப்போ நம்முடைய இப்போ டாபிக் வைஸ் நம்ம பார்த்தது என்ன, இந்த காணொலியில் மரபு பிழைகள் அப்படிங்கிறத இந்த காணொலியில் பார்த்தோம். அடுத்த காணொலியில் நம்ம எது பார்க்க போகிறோம் அப்படின்னா வழுவு சொற்கள், பிழை திருத்தத்தில் வழுவு சொற்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.